வணக்கம். இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு திசையில் இருந்தால், சனி திசை நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத என் அறிவு கெட்டின வரைக்கும் சொல்கிறேன். சனி, அதாவது சனீஸ்வர பகவான் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் அப்படிங்கையில், அதாவது இந்த உலகத்தையே படைச்ச சிவபெருமானே, உலகத்தையே படைச்ச சிவபெருமானே பயந்தார் சனீஸ்வர பகவானுக்கு. பயந்து ஏழரை சனி நடக்கும்போது இவர் என்ன செய்கிறாரு, சனீஸ்வரன் நம்மளை பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு என்ன செஞ்சார், 7 கடலுக்கு உள்ளக்க போய், எல்லாம் கவனமாக பாருங்க, கடலுக்கு உள்ளக்க போய் முத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாரா. ஒளிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்தாரா ஒரு குறிப்பிட்ட நேரம் கழிச்சு. அப்போ அவர் சொன்னாரா சனீஸ்வர பகவான்கிட்ட, இந்த பத்தியா நீ உலகம் பூரா பிடிச்ச என்னையை மட்டும் பிடிக்க முடியல அப்படின்ட்டு. அப்போ சனீஸ்வர பகவான் சொன்னாராம், நான் பிடிக்காமையா நீ அந்த இடத்துக்குள்ளே போய் உட்காந்துருந்த அப்படின்னாராம். அப்போ சனீஸ்வர பகவான் யாரா இருந்தாலும் விடவே மாட்டார், ஒரு வழி பண்ணிட்டு தான் விடுவார். என்ன ஒரு கணித ஆசிரியர் என்ன விதைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்மளுக்கு அறுக்கிறதுக்கு அவர் மாதிரி ஒரு அருமையான இறைவன் யாருமே இல்லை. நல்லது செய்தால் நல்லதை செய்வார், கெடுதல் பண்ணால் சரியான என்ன தண்டனையோ அதை கொடுக்காம போக மாட்டார். இப்பிறவியில் விட்டாலும் அடுத்த பிறவியில் சேர்த்து வச்சு அமைக்கி போடுவார். ஒரு சின்ன உதாரணம், என்னடா வளவளன்னு அறுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துக்கு ஒரு பொருத்தமானது யாருன்னா, கோவலன் அரசனாக இருக்கும்போது என்ன செய்கிறாரு, ஒரு காவலனை கொண்டு வர்றார். அந்த காவலனை வந்து சம்பந்தமே இல்லாமல் கொண்டு வர்றா, அவனை ஏன்னு கேட்க முடியுமா? யாராவது பொதுமக்களோ மற்றவங்களோ வந்து ஏப்பா நீ அவனை கொண்டு அதுக்கு பனிஷ்மெண்ட்டு நாங்கள் கொடுக்குறோன்னு பொதுமக்கள் வந்து அரசனுக்கு தீர்ப்பு கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ என்ன செய்கிறாங்க, மறுபிறவியில் இவர் எந்த காவலனால் இவர் கொள்வதற்கு காரணமாக இருந்தாரோ அதே காவலனால் சம்பந்தமே இல்லாமல் விட்டுப்படுறார். நடந்த சம்பவங்கள் பூரா உங்களுக்கே தெரியும். எந்த தவறுமே செய்யாத கோவலன் தண்டிக்கப்படுறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஊழ்வினை. அந்த ஊழ்வினை விடவே விடாது. அதற்கு முக்கிய பொறுப்பு வகிக்கிறவர் என்னை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான். அந்த அடிப்படையில் ஒரு கணித ஆசிரியர்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணித ஆசிரியர் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வந்து வாழ முடியுமா? ஒன்றுமே தெரியாது. நம்ம மண்ணாக இருப்போம், களிமண்ணா. களிமண்ணா இருக்கிற நம்மளை இந்த உலகத்தில் கண் திறக்க வைக்கிறது யாரு? ஆசிரியர். அந்த அடிப்படையில் இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன செய்வார்? நல்ல இடத்துல இருந்தால் நல்லது செய்வார். இப்போ துளாராசின்னு வச்சுக்கோங்க. துளாராசி துலா லக்னம் உள்ளவங்களுக்கு சனி பகவான் வந்து உதவிதான் செய்வார். ஸோ இப்போ சனி திசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், இவங்கெல்லாம் தைரியமாக நல்லா தொழிலில் மேலே வருவாங்க. அதே மாதிரி இரும்பு தொழில், இவருக்கு என்ன இது பிடிக்குதோ அதில் வந்து மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். சரியா? இப்போ நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சனி பகவான் ஒரு மனிதருக்கு ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ நம்ம பயந்தோம்னா, பயந்து பயந்து ஓடுனோம்னா கண்டுக்கிடுவாரா? கண்டுக்கிற மாட்டார். போயிட்டு போறான்டா, நம்மளை மதிக்காதவன நம்ம எதுக்குடா மதிக்க அப்படின்னு. இதே நேரத்தில் அவருக்கு நம்ம அவரே சரணாகதி அடைஞ்சிட்டா ஆயுளையும் கூட்டி வைக்கக்கூடிய சக்தியை, சரி நம்மளே கதியன் இருக்கிற அப்படிங்கிற நம்ம உயிரை எடுத்துடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் இறக்கப்படுவார்ல. அந்த அடிப்படையில் ஆயுள்காரகன் சனீஸ்வர பகவான். இனிமே யாரும் பயப்படாதீங்க, அவரை சரணாகதி அடையணும். பாவாவதி 6, 8, 10, 12க்கு அதிபதி. தமிழ் மாதங்கள் தை மாசி. அதிதேவதை பிரஜாபதி, பிரத்யதி தேவதை யமன். கிரக இயல்பு முழு அசுபர். வேறு பெயர்கள் அந்தகன், கரியவன், காரி, கௌரி, நீலன், மந்தன், முடவன், முதுமகன். சரியா? உரிய ஸ்தலங்கள் திருநள்ளாறு. திருநள்ளாருக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, மற்றவங்க சொன்னது என் காதில் கேட்டது எப்படின்னா, ராக்கெட் கூட, அதாவது விண்வெளியில் சுற்றிக்கிட்டு வர ஆராய்ச்சிக்காக விடுற ராக்கெட் கூட 2.5 செகண்டு அந்த இடத்துல தாமதமாக போகுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. அதனால தானோ என்னவோ கரெக்டாக நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் அந்த திருநள்ளாறுல போய் சனீஸ்வர பகவானை படைச்சிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் ஆகுறதுனால கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு போய் இவரை நிறுவி வச்சிருக்காங்க. அப்போ அந்த ஸ்தலத்துக்கு போனோம்னா நம்மளுடைய அவருடைய அருள் பார்வை நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நம்மளுடைய துன்பத்தை குறைப்பார். ஆசனம் வில் வடிவம், கிழமை சனி, வீட்டின் அறை சேமிப்பு கிடங்கு, ஜாதி சூத்திரர், ஆட்சி வீடு மகரம் கும்பம், நீச வீடு மேசம், நட்பு வீடு ரிஷபம் மிதுனம் கன்னி, பகை வீடு கடகம் சிம்மம் விருச்சகம், நட்பு கோள்கள் புதன் சுக்கிரன் ராகு கேது, பகை கோள்கள் சூரியன் சந்திரன் செவ்வாய். தசா ஆண்டு 19 ஆண்டுகள். ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லை, 19 வருஷம் ஒரு வழி பண்ணிட்டே விடுவார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவரை சரணாகதி அடைஞ்சிடணும். பார்வை 3, 7, 10. நாடி பாதம், அதாவது கைகால் விளங்காமல் போகிறாங்க அப்படின்னா அவங்க இந்த குடி இது மாதிரி மாமிசம் இதுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். இல்லைனால் இந்த வாத நோய் வந்து எந்தெந்த வழியில் வருமோ அந்தந்த வழியில் வந்துடும். அப்போ என்ன செய்யணும்? சனி திசை நடக்கிறவங்க தண்ணி அடிக்கிறத குறைச்சிக்கிறணும். இல்லைன்னா இவர் பார்வை சுருக்குன்னு பார்த்துருவார், அப்புறம் கை கால் விளங்காமல் போட்டுருவார். பிணி, வாதம், அரசவை பொறுப்பு, ஏவலால், உறவுகள், மூதையார் சித்தப்பா, உச்ச வீடு துலாம், மூலத்திரிகோண வீடு கும்பம், சம வீடு தனுசு மீனம், நட்சத்திரங்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி, சமக்கோள்கள் குரு, உபகிரகம் குளிகன், ராசியில் பயணம் 2.5 ஆண்டுகள், ஒரு பாகையை கடக்க ஒரு மாதம். ஸோ இவருடைய குணங்களை காமிச்சிட்டு அதுக்கடுத்து என்னன்னா, இவருக்கு பிடிச்சிட்டா என்ன ஒரு சில நோய்கள் வரும்ல, அந்த நோய்கள் என்ன அப்படின்னா எழுதிக்கிறேங்க. நோய்கள்: நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலி, பல்வலி, எலும்பு மஜ்ஜைகளில் உண்டாகும் தொந்தரவுகள், செவிட்டுத்தன்மை, குரல் இழப்பு, குரல் அதாவது தொண்டை கட்டிக்கிறது அல்லது தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்கள், வாத நோய்கள், மந்தத்தன்மை, எலும்புருக்கி, தோல் நோய்கள், ஜீரணக்குறைவு, பரம்பரை நோய்கள், பூர்வ ஜென்ம பாவத்தால் வரும் நோய்கள். உங்களுடைய முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் கோயில் சொத்தை ஆட்டையை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தப்பிச்சுக்கிடுவாங்க. கடைசி காலத்தில் உங்கள்கிட்ட கொடுத்துவிட்டு அவங்க சொத்து எப்படி உங்களுக்கு வந்து சேருதோ, கன் மாதிரி வந்து உங்கள் பேரில் வந்து பட்டா எல்லாம் வருதோ, அதே மாதிரி அவங்க செய்த பாவங்கள் பூரா உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க என்னென்ன தண்டனை அனுபவிக்கணுமோ அவ்வளவு தண்டனையும் நீங்கள் அனுபவிக்கணும். கண்ணில் இரத்த கண்ணீர் வருதான்னு அப்போக்கப்ப நீங்கள் தொடச்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் செய்த தவறுக்கு உங்களுடைய சந்ததிகள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் தர்மம் மீறக்கூடாது. தெய்வங்கள், கூரையில்லா தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள். கூரையில்லா தெய்வங்கள்னா இப்போ இந்த முனீஸ்வரர் இந்த மாதிரி ஊருக்குள்ள வந்து எல்லைக்கு கருப்பர் கிராமங்களில் வச்சுருப்பாங்க. இப்போ தான் என்ன செய்கிறாங்க, ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் வச்சுட்டு நான் உனக்கு கோயில் கட்டுறேன் அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதில் இவர் இருக்க மாட்டார். அப்போ இவர் என்ன செய்கிறாங்க, எந்த ஊரில் ஒரு சில ஊர்களில் கோயிலே கட்ட விட மாட்டார். கட்டும்போது அபசகனமாக ஏதாவது ஒன்று பண்ணிடுறோம், அதனால் கட்ட மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இடங்களில் உள்ள தெய்வங்களை வணங்கணும். தொழில் இரும்பு வியாபாரம், இவருக்கு மிக மிக பிடிச்சது சனீஸ்வர பகவானுக்கு இந்த திசை நடக்கும்போது இரும்பு வியாபாரம், எண்ணெய், எள், கழிவு பொருள், கடினமான வேலை, சுத்தப்படுத்தும் பொருள் விற்பனை அல்லது வேலை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாத வேலை. பொழுதன்னைக்கும் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க, ஆனால் சரியான கூலி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிலைமையை கொண்டாந்து கூட உருவாக்கும். ஆடு மாடு பன்றி வளர்த்தல் அல்லது விற்பனை, தோல் தொழிற்சாலை, பழைய பொருள் விற்பனை, மயான வேலை, செருப்பு கடை அல்லது தைத்தல், முடி வெட்டுதல், கல் அல்லது மண் சுமத்தல், பிச்சை எடுத்தல், அடிமை வேலை. எல்லாம் பாருங்க, இதெல்லாம் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒரு உதவி செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நொண்டியா உள்ளவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு உதவி செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த சனீஸ்வர பகவானுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சனி திசை நடக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக என்ன செய்யறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவையாவது சனிக்கிழமை காலையில் 6 to 7க்கு நீங்கள் போய் இவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, அல்லது அதாவது சனி ஓரையில் போகணும். காரணம் என்னென்னா, சனிக்கிழமை காலையில் சனி ஓரையில் போகணும். நம்ம சௌரியத்துக்கெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா மற்ற தெய்வம்னா பரவாயில்ல, இவர் அப்படி இல்லை. ஸோ இவருடைய மனசை நம்ம குளிர வைக்கணும். அப்போ 6 to 7 சனி ஓரையில் இவரை போய் தெய்வமாக வணங்குங்க. அதாவது பட்டு, கருப்பு பட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி கடைக்காரர்கள்ட்ட சொல்லி வாங்குங்க. கருப்பு பட்டு ஆடையாக கொடுங்க. எள் தானம் பண்ணுங்க. எள் ஸ்தானம், எள்ளோட என்னை பொறுத்தவரை சூப்பர் பரிகாரம் என்னன்னா, யார் யாருக்கு சனி திசை நடக்குதோ அவங்க என்ன செய்கிறீங்கன்னா நோட் பண்ணிக்கிறீங்க, எழுதிக்கிறீங்க. ஒரு கிலோ பச்சரிசி, 1 கிலோ பச்சரிசி அதிகபட்சம் 30 ரூபா. எங்கள் ஊரில் 30 ரூபா, உங்கள் ஊரில் 40 ரூபா வைங்க. 1 கிலோ பச்சரிசி வாங்கிக்கிறங்க. ஒரு 50 கிராம் எள்ளு, 50 கிராம் எள்ளு, அது லேசாக அந்த எள்ளை லேசாக வறுத்துட்டு அதோட ஒரு 10 மிளகா, பட்டை மிளகா, அந்த பட்டை மிளகாயை லேசாக வறுக்கணும். ஏன்னா பச்சை வீசக்கூடாதுல்ல. அதை கொண்டாந்து மிக்சியில் போட்டு அந்த பட்டை மிளகாயை மிக்சியில் லேசாக வறுத்துட்டு பட்டை மிளகாயை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதோட எள்ளையும் அடித்து தனியாக வச்சுக்கிறோங்க. ஒரிஜினல் நல்லெண்ணெய் தயவு செய்து நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு கொடுக்குறதா நினைங்க. இவருக்காகவே இந்த யார் யாருக்கு சனி தோஷம் இந்த சனி பகவானுடைய ஆட்சி நடக்குதோ, யார் யாருக்கு சனி திசை நடக்குதோ அவங்க கொஞ்சம் பொறுமையாக என்ன செய்யறீங்க, இந்த எள்ளை இந்த சாதத்தில் கிண்டி ஒரிஜினல் நல்லெண்ணெய் இதுக்காகவே நீங்கள் ஒரு 10 கிலோ வாங்கி வைங்க, தனியாக தூக்கி வச்சிருங்க. இவருக்குனே கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக எதாவது ஒரு இல்லை உங்களுக்கு சாப்பிட வந்துடுவார். சரியா? ஏன்னா எள்ளில் இருக்கிறது அவர் தானே, எண்ணெயில் இருக்கிறது அவர் தானே. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற அன்னதானத்துக்கு கண்டிப்பாக வருவார். என்ன செய்யறீங்க, எள் சாதம் கிண்டுங்க. கிண்டி மத்தியானம் 1 to 2 ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் யாராவது ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க.
அல்லது கட்டிட தொழிலாளர்கள் கொடுங்க, அல்லது இந்த மயான இதுகளில் வேலை ஆக்குறவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் ஒரு கூலி தொழிலாளர்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக கட்டிட தொழிலாளர்கள் உங்கள் ஏரியாவில் வேலை பார்க்காம எங்கனுக்குள்ளேயாவது ஒருத்தர் இருப்பாங்க. இல்லை இரும்பு கம்பி கட்டுற தொழிலாளர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் கையால் இந்த சாதத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டால் கண்டிப்பாக 100க்கு 100% நான் சவால் விடுறேன், உங்களுடைய சனி பகவான் வந்து உங்களுக்கு கருணை காட்டி உங்களுடைய கஷ்டத்தை குறைப்பார். கடன் தொல்லையிலேருந்து உங்களை மீள வச்சிருவார். கடன் தொல்லையில் மீண்டுட்டோம் அப்படின்ட்டு மறுபடியும் போய் கடனை வாங்காமல் இப்படித்தான் வாழணுங்கிற முறைப்படி இந்த சனி திசை நடக்கும்போது நடந்து விட்டீங்கன்னா எல்லா இன்பமும் சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா சனி போல் கொடுப்பார் இல்லை, சனி போல் கெடுப்பார் இல்லை அப்படிங்கிறது உலக பழமொழி. அதிலிருந்து நீங்கள் வெற்றியோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.